நிற்கிறதா நிற்கிறீங்க, அந்த கை விளக்கு அதில் நிற்க வேணாம். நாங்கள் கொடுக்குற அந்த சூரியனை நில்லுங்க. ஏன்னா நீங்கள் நின்னீங்கன்னா தோத்துருவீங்க, அது நம்பிக்கை இல்லை. ஆமாம், ஓகேவா?
முடியாது, நான் நேர்மையான கொம்பை.
எதே
முடியாது என்றால் இனி கைவிளக்கில் நிற்க முடியாது. அது ஏனென்றால் கைவிளக்கில் குறைவான வெளிச்சமே வரும். அதிக வெளிச்சம் வரக்கூடியது சூரியன். அதிக வெளிச்சத்தில் ஒருவன் நிற்கிறான் என்றால் அவன் புத்திசாலி. நான் புத்திசாலி, நீங்கள் புத்திசாலியாகத்தான் இருப்பீர்கள். நான் புத்திசாலி, நான் சூரியனில் நிற்கிறேன், எந்த தயக்கமும் இல்லை.
Very good.
மக்கள் நீதி மய்யம் தலைவரும் நடிகருமான Kamal Hassan அவர்கள் திமுகவுடன் கூட்டணியில் இணைந்திருப்பதை நபர்கள் கலாய்த்து பங்கம் செய்து நடித்துள்ளனர். Kamal Hassan அவர்கள் 2-3 சீட்டுக்காகத்தான் தன்னுடைய சின்னத்தையும் கட்சியையும் திமுகவிடம் அடமானம் வைத்துவிட்டார் என்றும் பலரும் விமர்சித்து வருகின்றனர். அந்த வகையில் திமுக என்ன சொன்னாலும் Kamal Hassan செய்வார் என்றும், இதேபோல திமுகவினர் டார்ச்லைட்டுக்கு நிற்காதீர்கள், சூரியனிலேயே நில்லுங்கள் என்று கூறியதாகவும், அதற்கு டார்ச்லைட் வெளிச்சம் குறைவாக தரும், சூரியன் தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கும் என்று அவர் கூறுவது போன்று இந்த இளைஞர்கள் Kamal Hassan ஐ கலாய்த்து நடித்துள்ளனர். Kamal Hassan அவர்கள் தொடக்கத்தில் தனித்து நின்று போட்டியிட்டு வந்தார். பின்பு தேர்தலில் நின்று தோல்வியுற்ற பிறகு திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளார் என்று சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். தொடக்கத்தில் திமுகவினரையும் சரி, தமிழக முதல்வர் ஸ்டாலினையும் கடுமையாக Kamal Hassan விமர்சித்து இருந்தார். தற்போது தனித்து நின்றால் ஒரு இடத்தில் கூட தன்னால் ஜெயிக்க முடியாது என்ற காரணத்திற்காகவும் 2-3 சீட்டுக்கு ஆசைப்பட்டுதான் Kamal Hassan திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கின்றார் என்று அரசியல் விமர்சகர்கள் விமர்சித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.